இன்றைக்கி வாழைத்தண்டு பருப்பு கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு சின்ன மூடி அளவுக்கு துவரம் பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். அடுத்து கூட்டு தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்து வச்சிடலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் தேங்காய் போட்டுட்டு கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் மஞ்சப்பொடி, கூட்டு தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சிடணும். மசாலா கொஞ்சம் திருதிருன்னு இருந்தால் போதும். தண்ணி ஊற்றாமலே அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ சட்டியில் எண்ணெய் விட்டு கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு, கருவேப்பிலையும் பொரிஞ்சதும் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் நம்ம சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிற வாழைத்தண்டை இது கூட சேர்த்து நல்லா வ வேக வைக்கணும். வாழைத்தண்டு நம்ம எப்போ சமைக்கிறோமோ அப்போ தான் வெட்டி எடுக்கணும், இல்லைன்னா நல்லா கருத்துரும். சமைக்கும்போது வெட்டினதே இந்த மாதிரி கலர் ஆகிட்டு வாழைத்தண்டு கொஞ்சம் எண்ணெயில் மிக்ஸ் ஆகி வேக வேக தொடங்கும் போது நம்ம ஊற வச்சுருக்கிற பருப்பை இது கூட சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வேக வைக்கணும். வாழைத்தண்டு பருப்பு எல்லாம் முக்கால் அளவு வெந்து வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் மசாலாவை இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலாவெல்லாம் நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சா வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிரும். Thank you for வாட்சிங்.